வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் மார்கழி மாதத்தில் பலன் தரக்கூடிய பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம், பலன் தரும் பதிகங்கள் பார்த்துட்டு இருக்கோம், சிறப்பு தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது நம்ம மார்கழி மாதத்தில் ஆரம்பித்து இன்றைக்கி நம்ம 20 நாள் எட்டி இருக்கிறோம். ஸோ இதோடு நமக்கு திருப்பாவை 20 பாசுரங்கள் முடியுது, திருவெம்பாவையும் ஒரு 20 பாசுரங்கள் முடியுது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திங்கட்கிழமையிலேருந்து திருப்பள்ளி எழுச்சி வரும். ஏன்னா திருவெம்பாவையில் மொத்தமே 20 பாடல்கள் தான் மாணிக்கவாசகர் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் திருப்பள்ளி எழுச்சி 10 பாடல்கள் வரும். ஸோ மார்கழி மாதத்துக்கு 30 நம்ம அதை பாராயணம் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நாம் மார்கழி மாத பதிவுகளில் தினந்தோறும் நாம் திருப்பாவையும் பாராயணம் பண்ணுறோம், திருவெம்பாவையும் பாராயணம் பண்ணுறோம். இது எல்லாமே மாணிக்கவாச சுவாமிகளும் சரி, நமக்கு ஆண்டாள் நாச்சியார் சரி அருளி செய்த மனித உறவுகளை காக்கும் கவசங்கள்னே சொல்லலாம். அது நம்மளை எல்லா வகையிலும் பாதுகாக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் மனிதர்களுக்கு என்னென்ன தேவை, என்ன மாதிரியான நமக்கு வாழ்க்கைக்கு தேவைங்கிறத அன்னைக்கே நமக்கு சொல்லி வச்சுட்டு போயிடறாங்க. வாங்க, இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் இன்னைக்கு நாம பகுதி 21 பதிகங்கள் பாடல்கள் 20, திருவெம்பாவை மற்றும் திருப்பாவை பாடல், அதோட விளக்கம் மற்றும் சிறப்பு தகவல் என்ன. நம்ம பூஜைக்கு நிறைய மக்கள் கேள்வி கேட்கறது, நம்ம பூஜிக்கிறோங்க, அந்த மலர்களை திருப்பி பயன்படுத்தலாமா? இது ஒரு கேள்வி நிறைய பேருக்கு அது இருக்கிறது. சில பேர் இடத்துல பூக்களே கிடைக்காது, ஒரே ஒரு தடவை அத்தி பூத்தா மாதிரி ஒரு நாள் கிடைக்கும், அதை வாங்கி பயன்படுத்துவாங்க. அதை பற்றின தகவல்களையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல திருவெம்பாவை பாடலை பார்த்துட்டு அதோட விளக்கத்தையும் பார்த்துட்டு கடைசியாக நம்ம சிறப்பு தகவலுக்கு வருவோம். மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி செய்த திருப்பாவை, ஏன்னா திருவெம்பாவை இந்த 20வது பாடலோடு முடியுதுங்கிறனால ஆரம்பிக்கும் போதே நமச்சிவாய வாழ்கன்னு போற்றில தான் ஆரம்பிச்சாரு. அந்த 20வது பதிகத்திலையும் பார்த்தீங்கன்னா போற்றில தான் முடிச்சிருப்பார். அதுதான் அதோட சிறப்பம்சமே. போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய உட்கண்டொருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடையிலோர் எம்பாவாய். இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே போற்றி. எதை வச்சு அச்சாரமா வச்சு அவர் போற்றி பாடியிருக்காரு? அவரோட பாதமலர், திருவடி, செவ்வடி. ஏன் அந்த பாதத்துக்கு அப்படி என்ன? அந்த பாதம், அந்த திருவடி தான் நமக்கு என்ன தருது? பிறவி பிணிலிருந்து ஒரு மோட்சத்தை கொடுக்குது, மனித பிறவியற்ற தன்மையை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம அந்த திருவடி யாருக்கு கிடைக்காதது?
நாராயணராலையும் பார்க்க முடியல, நான்முகனாலையும் பார்க்க முடியாது. அந்த ஆதி அந்தம் இல்லை, அதுதான் சொல்றேன், ஆதியாம் பாதமலர் அந்தமாம் செந்தளிர்கள். ஆதி அந்தம் இல்லாத அந்த பாத மலருக்கு என்னுடைய போற்றிகள். ஏன் அவங்களுக்கு இல்லாதது எனக்கு நீ காமிச்ச, அது நாலாவது வரியில வரும் பாருங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லா உயிருக்கும் தோற்றமாம். எல்லா உயிருக்குமே யாரு வந்து திருவடி செவ்வடி பாதுகாக்கிறது? எல்லா அனைத்தும் எதில் அடக்கம்? சிவனுள் அடக்கம். அப்போ அனைத்து உயிருக்கும் நம்ம சிவனை, அதாவது சிவன்ல கடவுளை போற்றி புகழ்ந்தாலே அனைத்து ஜீவராசிகளையும் போற்றி பாடின மாதிரி நமக்கு அந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. அதனால எப்பவுமே கடவுளை வாழ்த்தி பாடணும். இது முடிக்கும் போது அவர் போற்றில தான் முடிக்கிறாரு. எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள். எல்லாருக்கும் அருள்வது யாரு? அவருடைய பூங்கழல்கள். நல்ல வாழ்க்கையை கொடுக்கறதும் அவருடைய பாதமலர் தான். எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். எந்த உயிருக்கும் கிடைக்காத இணையற்ற அந்த உன்னுடைய திருவடிகள். அப்ப சொல்ற பாருங்க, மால் நான்முகனும் காணாத, மாலனும் காண முடியல, நான்முகனும் காண முடியாத, அதை எனக்கு கொடுத்தியே, அதை விடவா எனக்கு இந்த வாழ்க்கையில பேரு வேணும். அதனாலதான் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடையிலோர் எம்பா. எவ்வளவு அழகா முடிச்சிருக்காரு பாருங்க. இந்த மார்கழியோட எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். உன்னோட திருவடி எனக்கு காமிச்சிங்க. இந்த மார்கழியை நான் இதோடயே முடிக்கிறேன், ரொம்ப நன்றின்னு சொல்லி முடிக்கிறாரு. வாங்க, ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பார்த்துடலாம். 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலெழாய், செப்பம் உடையாய் திறனுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன மின்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், ஊக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. இதுல ஆண்டாள் நாச்சியார் எப்படி வந்து கண்ணபிரான சொல்றாரு, 33 அமரருக்கு முன் சென்று. ஒரு மக்கள் துன்பப்படுறாங்கன்னா தேவர்கள் அமரர்கள் போய் முதல்ல காக்கணும். இப்ப எப்படி நம்ம ஒர்க்கில் சின்ன supervisor, operator supervisor, supervisor to manager, manager to senior manager, அதுக்கப்புறம் டிவிஷனல் மேனேஜர், டிஜிஎம், இப்படி ஹைரார்கி. அந்த மாதிரி தேவர்கள், காவலர்கள், தேவர்கள், அதை தாண்டி தான் என்னது சித்த மகாபுருஷர்கள், அதுக்கப்புறம் தான் கடவுள். ஆனா இவங்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி யார் போயிடுவாரா? அந்த கிருஷ்ண பரமாத்மா போயிடுவார். ஏன்? கப்பம் தவிர்க்கும் களியே துயிலடாய். அவங்க பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு போற எம்பெருமான் கண்ணபிரானே கொஞ்சம் எழுந்திரு. திரும்பியும் பாருங்க, நப்பின்னைக்கு வராரு. செப்பமுடையாய் திருனுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். அப்புறம் வராரு. அது அவரை இன்னும் எப்படி புகழ்றாரு பாருங்க. செப்பம் உடையாய் திருண, நீ யாரு? சாதாரண ஆளா? ஆற்றல் மிக்கவன். யாருக்கு? செற்றார்க்கு வெப்பம், பகைவர்களுக்கு வேர்த்து வியர்வையை தரக்கூடிய ஒரு பயத்தை காண்பிக்கக்கூடிய விமலன் நீ யாரு? அப்பேற்பட்ட போராளி வில்லாளி நீயும் துயிலடாய் அப்படின்னு கண்ணபிரான் சொல்றாரா. அடுத்து செப்பென்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் துருவி. இப்ப அடுத்து நப்பின்னைக்கு வந்துட்டார். நப்பின்னை எப்படி ஒப்பிடுறாரு? நீ சாதாரண ஆளா, அழகான கண் படைத்தவள், அழகான சிற்றிடை படைத்தவள், சிறுமருங்குல். அப்படிப்பட்ட நப்பின்னையே திருவே கொஞ்சம் நீயும் தான் ஏஞ்சிக்க. ஏன்னா நீ ஏஞ்சாதான் கண்ணபிரானும் ஏஞ்சிக்குவார். அதனால நீ ஏஞ்சிக்கணும். ஏஞ்சி வந்து ஒருவேளை நப்பின்னை கேட்டா அப்ப ஆண்டாள் பதில் சொல்ல, என்ன எதுக்கு எழுப்புற, நானும் அவரு எதுக்கு வரணும் அப்படின்னு கேட்கறதுக்கு அடுத்த லைன்ல சொல்றாங்க, உக்கமும் தட்டொலியும். நீ வந்தா அவரும் வந்து நாங்க வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டியது என்ன பரிசு, அதை எங்களுக்கு நீங்க கொடுங்க. என்னது தட்டொலினா கண்ணாடி, உக்கமும்னா சீப்பு. சீப்பும் தன்னாடியும் கொடுத்து உன் மணாளனை இப்போதே என்கிட்ட அனுப்பி வை. ஏன் அவர்கிட்ட நாங்க வச்சு அவரை பூஜை பண்ணணும். அந்த காலத்துல விசிறி கண்ணாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா பூஜை பொருள்களாக பயன்படுத்தப்பட்டது. அதை தான் நாங்கள் அதை வச்சு அவருக்கு பூஜை பண்ணிட்டு உடனே அனுப்பிச்சி விடுறோம், கொஞ்சம் அனுப்பி வைன்னு சொல்லி எழுப்புறாரு நம்ம நப்பின்னையும் கண்ணபிரானையும் நம்ம ஆண்டாள் நாச்சியார். சிறப்பு தகவல் என்ன, நிறைய மக்களுக்கு இப்போ என்ன கேள்வினா, எங்களுக்கு பூக்கள் கிடைக்க மாட்டேங்குது. பூக்கள் கிடைச்சாலும் ஜான் விலை முழம் விலை விற்கிறாங்க. ஒரு முழம் 200. நானும் கூட பார்த்துருக்கேன். நம்ம ஊர்லேயே பூக்கள் கிடைக்குது, ஆனால் ஒரேடியா செம்ம ரேட் ஏற்றுறாங்க. முன்னெல்லாம் ஒரு ரேட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஏற்றுவாங்க, திருப்பி பழையபடிக்கு வரும். ஆனால் இப்பெல்லாம் அதை அப்படியே மெயின்டைன் பண்றாங்க. எல்லா நாளும் அதே தான்ற மாதிரி மெயின்டைன் பண்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. என்ன பண்றது? அதனால மக்களுக்கு சரி நம்மளால் பண்ண முடியலையே அதையே பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது. ஒரு தடவை அர்ச்சனை செஞ்சிட்டோம்னா அந்த அர்ச்சனை செஞ்ச பூவை திரும்பியும் பூக்களை திரும்பவும் எந்த பூவாக இருந்தாலும் திரும்பவும் அர்ச்சனைக்கு பயன்படுத்தக்கூடாது. அதுக்குள்ள அந்த பவர் இருக்காது, ஆற்றல் இருக்காது. புது மலருக்கு மட்டும்தான் அந்த ஆற்றல். அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. வாசனை உள்ள மலர்கள் அதிகமாக விளை வைக்கதா, நம்ம வீட்டில் வச்சிருந்தா செடி கொடிகளில் பூக்கிற பூக்களை கூட வைக்கலாம். எந்த பூவும் வைக்கலாம். நந்தியாவட்டை வீட்டில் நல்லா வளரும், அது வைக்கலாம். செவ்வரளி வைக்கலாம். எது கிடைக்குதோ வைங்க, ஆனால் புது பூக்களாக வைங்க. ஒரு நறுமணமிக்க மலர்கள் தான் இதுவாக இருக்கும். சரி, இப்போ அது பண்ணக்கூடாது. ஆனால் வெளிநாட்டில் நம்ம ஊரில் கிடைக்குது, விலை அதிகம். அங்கே கிடைக்கவே கிடைக்காது, கிடைச்சா 10 மடங்கு விலையாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறது? அதனால் என்னன்னா இரண்டே இரண்டு இலைகளுக்கு அந்த பவர் இருக்குது. என்ன தெரியுமா? ஒன்று துளசி இலை, இன்னொன்று வில்வ இலை. துளசி இலையும் வில்வ இலையும் எத்தனை தடவை பயன்படுத்தினாலும் அது வந்து குறையவே குறையாது. அதோட பவர் அப்படியே தான் இருக்கும். அந்த இரண்டு இதழ்களுக்கும் மலைகளுக்கும் மட்டும்தான் அந்த தன்மை உண்டு. துளசி இதழை வைணவ சார்ந்த அனைத்து கோயில்களுக்கும் சுவாமிகளுக்கும் அர்ச்சனை பண்ணலாம். வில்வத்தை அனைத்தும் சார்ந்த சைவ கோயில்களுக்கும் அனைத்து முருகர், சிவபெருமான் எல்லாருக்கும், அம்பாள் எல்லாருக்கும் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணலாம். ஸோ இது வந்து கிடைக்குதோ இல்லையோ, நம்ம ஒரு தடவை வாங்கி அதை என்ன பண்ணோம், நிழல்லையே காய வச்சு பயன்படுத்தி அதை நாம் எவ்வளோ வேணாலும் ஸ்டோர் பண்ணி திரும்ப திரும்ப பயன்படுத்தி அதையே திரும்பி பயன்படுத்தலாம். அதில் தவறு இல்லை. இது ரெண்டுமே பயன்படுத்தலாம். ஆனால் மற்ற பூக்களை பயன்படுத்தக்கூடாது. இப்போ உங்களுக்கு ஒரு விளக்கம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மக்களே, நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனடியாக வரும். நேற்று கொஞ்சம் லேட்டாக தான் போட்டேன், மன்னிச்சுக்குங்க. நேற்றோட காலையிலே போட்டிருக்கணும், ஆனால் நேற்று மிட் நைட்டில் தான் போட டைம் கிடச்சிது. ஃப்யூச்சரில் நான் கரெக்டாக டைமுக்கு கொடுத்துட்றேன். நன்றி.